ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரன்நாமமாயிரத்தில் சிவபெருமானோட பெருமைகளில் பல விஷயத்தில் கண்ணுக்கு எட்டாத நுண்ணிய வடிவமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு, அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் அப்படின்லாம் நமக்கு சொல்லப்படுறது இல்லையா? இருக்கிறதுலே ரொம்ப கண்ணுக்கு தெரியாத இருக்கிறது ஒரு அணு அப்படின்னா அந்த அணுக்குள்ளே ஒரு அணுவாக இருக்கார் அப்படின்னா எவ்வளோ ஒரு நுண்ணிய வடிவமாக இருக்க முடியும்? இவ்வளோ நுண்ணிய வடிவமாக இருக்கிற இவ்வளோ சின்னவராக இவ்வளோ சிறுசாக இருந்தால் அப்படி தான் இருக்க முடியுமா? இல்லை, அப்பாலுக்கு அப்பாலாய் இருக்கிறதுலே பெருசுக்கெல்லாம் பெருசாகவும் இருப்பார் அப்படின்னு சொல்லித்து இல்லையா? அப்படி கண்ணுக்கு எட்டாத நுண்ணிய வடிவமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி உலகத்தில் நிலையான தர்ம வடிவமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னெல்லாம் 897, 98வது நாமங்கள்லாம் அவரோட புகழ பறைசாற்றித்து. அடுத்தது 899வது திருநாமம் என்ன சொல்கிறது அப்படின்னா ஓம் சாத்தியர்ஷயே நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா தேவர்களுக்கும் மேலான சாத்தியர்கள் அப்படிங்கிற ஒரு வகை தேவ வகுப்பினருக்கு அறிவை போதிப்பவர் அப்படின்னு அர்த்தம். தேவதேவர் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? இந்த தேவர்கள் தேவர்கள் அப்படிங்கிறோம். இந்த தேவர்கள்லேயே பலவித பிரிவு இருக்குது, வகுப்பு இருக்குது. சாத்தியர்கள், கின்னரர், கிம்புருஷர், கந்தர்வர், இப்படி பலவிதமான பிரிவுகள்லாம் இருக்குது. இதில் தேவர்களுக்கெல்லாம் தேவர், நாமெல்லாம் தேவர்கள் தேவர்கள்னு கொண்டாடுறோம் அப்படின்னா பெருசாக நினைக்கிறோம்னா அந்த தேவர்கள் எல்லாமே பெருசாக நினைக்கக்கூடியவர் சாத்தியர்கள் அப்படின்னு. அப்படின்னா அவர்களோட சிறப்பு என்ன அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்கலாம். அந்த தேவ தேவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கூட ஞானத்தை உபதேசிப்பவர், அறிவை புகட்டுபவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால தான் இவருக்கு பேரே மகாதேவன் அப்படின்னு தானே இருக்குது.
அப்படி ஞானத்தை எல்லோருக்கும் புகட்டக்கூடியவர் அப்படிங்கிறோம். இந்த எல்லாருக்கும் ஞானத்தை புகட்டக்கூடியவர், தேவர்களுக்கெல்லாம் தேவராக கூட சாத்தியர்களுக்கெல்லாம் புகட்டக்கூடியவர் அப்படின்னா அதை பற்றி நமக்கு முக்கியமாக என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இனிமேல் சாத்தியர்களுக்கு இவர் ஏதோ உபதேசம் பண்ணுறார், அறிவை புகட்டுறார், நல்லறிவை புகட்டுறார் அப்படிங்கிறது இருக்கட்டும், அது அவர்களுக்கு தான் பயன். ஆனால் நமக்கு என்ன பயன் அப்படின்னா, நமக்கும் அந்த அறிவை புகட்டணுமே, ஞானத்தை கொடுக்கணுமே. ஆதிகுரு ஆதிகுரு அப்படின்னு தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிற வடிவத்தில் அனைவருக்குமே ஞானத்தை கொடுக்கக்கூடியவரான இருக்கார். அப்படி இருக்கிற அவர் எப்படி இந்த பூவுலகத்துக்கும் உபயோகப்படுறாப்புல அறிவை புகட்டுறார், அதுக்கு என்னெல்லாம் பண்ணுறார் அப்படிங்கிறத தான் தியாகராஜ லீலையில் சிருஷ்டி முறை உரைத்த லீலை அப்படின்னு ஒரு லீலை. இப்போது உலகத்தில் எத்தனையோ சாமான்கள்லாம் இருக்குது, எத்தனையோ ஜீவராசிகள் இருக்குது, அசையும் பொருள் அசையா பொருள் அப்படின்னு இதுக்கு முன்னாலெல்லாம் பார்த்தோம். இப்படி பலவிதமான விஷயங்கள்லாம் இருக்குது. இது அத்தனையும் எப்படி வந்தது, எங்கேருந்து வந்தது? நாம் காலம் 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 அப்படிங்கிறோம். இந்த காலக்கணக்கெல்லாம் எப்படி வந்தது, அதோட குணங்கள் என்ன, அதில் எப்படி ஜனங்கள்லாம் இருப்பா, உலகம் எப்படி இருக்கும், அதை நாம் எப்படி இருக்கணும், இப்படி பலவிதமான விஷயங்களை நமக்கு புகட்டுறது தான் பெரிய ஞானம். ஞானம் ஞானம் அப்படின்னா இதுதான். இப்போது ஒருத்தர் வாழ்க்கையில் ரொம்ப நன்னா இருக்கணும் அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கே எடுத்துப்போம். ஒரு பெற்றோர் இருக்கா, அப்பா அம்மா இருக்கா, தனக்கு செல்லமாக வளர்க்கக்கூடிய இருக்கிற பிறந்த ஒரு குழந்தை இருக்குது. இந்த குழந்தை பிற்காலத்தில் அது நன்னா இருக்கணும், சௌக்கியமாக இருக்கணும், ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு தானே எல்லாருக்கும் ஆசை இருக்கும். அப்படி ஆசை இருந்தால் மட்டும் போருமா? அந்த சிறப்பை அந்த குழந்தைகள் அடையிறதுக்கு, அந்த நன்மையை அடையிறதுக்கு என்னென்ன வேணும், எப்படி இருந்தால் இதை அடைய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் யோஜனை பண்ணி அதுக்கு உண்டான காரியங்களை அந்த குழந்தைய ட்ரெயின் பண்ணணுமா இல்லையா, தயார்படுத்தணுமா இல்லையா? அப்படி பண்ணுறது தானே படிப்பு படிப்பு அப்படிங்கிற. அதாவது அறிவு இருக்கணும், படிப்பு இருக்கணும். படிப்பு இருந்தால் தான் சம்பாதிக்க முடியும். சம்பாதிச்சா தான் எவ்வளோக்கு எவ்வளோ சிறந்த படிப்பாக படிக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ சிறந்த வருவாய் வரும், சிறப்பாக இருக்கலாம். இப்படி தானே நமக்கு லௌகீக ரீதியாக சொல்கிறேன். இப்படி எல்லாம் இருக்கிறதுக்கு பெற்றோர்கள் தானே தயார் பண்ணுறா, அந்த அறிவை புகட்டுறா, அதுதான் ஞானத்தை கொடுக்குறா அப்படிங்கிறோம். அப்படின்னா ஒரு குழந்தை ஒரு வீட்டில் பிறக்கிற ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறக்கிற ஒரு பிள்ளைகள் நன்னா சிறப்பாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அவர்கள் செழிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அதை வேணுங்கிறதெல்லாம் சொல்லி கொடுக்கக்கூடிய கடமை பெற்றோருக்கு இருக்கிறாப்புல, உலகத்திற்கே அம்மையப்பன், அண்டச்சராச்சரங்களுக்கும் அம்மையப்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு தன்னோட குழந்தைகளாக இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவர்களும் சௌக்கியமாக இருக்க, சுகமாக இருக்க, நலமாக இருக்க என்னென்ன வேணுமோ அதை சொல்லித்தர வேண்டிய பொறுப்பும் இருக்கா இல்லையா? அந்த பொறுப்பை தான் இவர் செய்யறதா நமக்கு இந்த லீலையெல்லாம் காமிக்கிறது, இந்த திருநாமம் சொல்கிறது. இவர் எதுக்கு வந்து சொல்லணும் அப்படின்னா இவர் தான் சொல்லணும். ஏன்னா இவருக்கு தான் பொறுப்பு. அது மட்டும் இல்லை, அப்பா அம்மாவை இருந்துட்டதுனால மட்டும் சொல்லித் தருவாளா அப்படின்னா எப்போ அந்த அப்பா அம்மாக்கே இந்த நல்லதெல்லாம் தெரிஞ்சிருக்கணுமே, எப்படி இருக்கணும்னு அவளுக்கு தெரியணுமே இல்லையா? அப்பா அம்மாவே ஏதோ தாறுமாறாக இருந்தா அப்படின்னாக்க குழந்தைகளுக்கு எப்படி அதை சொல்லித்தர முடியும், நன்மையை சொல்லித்தர முடியும்? அதனால் ஒருத்தருக்கு நாம் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா முதல்ல நமக்கு அது நன்னா தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தால் மட்டும் போராது, அதை சொல்லித்தரணுங்கிற ஒரு பொறுப்புணர்ச்சியோடு இருக்கணும். பல பேருக்கு பல விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் எத்தனை பேருக்கு அதை சொல்லிக் கொடுப்பா, எத்தனை பேருக்கு அதுக்கு நல்ல வழி காட்டுவா அப்படிங்கிறதுலாம் பெரிய நமக்கு பார்க்குறதையே உலகத்தில் பார்க்குறதையே தெரியறது. அதனால் விஷயம் தெரிஞ்சிருந்தால் மட்டும் போராது, அதை அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து நல்வழிப்படுத்தணுங்கிற நல்ல எண்ணமும் இருக்கணும், அந்த பொறுப்பும் இருக்கணும். இது ரெண்டும் அவருக்கு இருக்கிறதுனால தான் எல்லாத்தையும் அவர் உபதேசம் பண்ணுற குருவாக இருக்கார். இதைத்தான் இந்த சிருஷ்டி முறை உரைத்த லீலை அப்படிங்கிறதுல நமக்கு சொல்ல காமிக்கப்படுறது. அது எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு நாளைக்கு கலிபுருஷன் வந்து அந்த யுகம் இருக்குது, காலக்கணக்கெல்லாம் சொல்லியிருக்கோம், சொல்லப்பட்டிருக்கு. அதில் வந்து கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் அப்படின்லாம் இருக்கு இல்லையா? அப்படி இருக்கிறதே அந்த கலி அது அதுக்கு உண்டான தலைவர், அதுதான் கலிபுருஷன் அப்படிங்கிறோம். ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு அந்த ஆளாக சொல்லியிருக்கு. அவர் வந்து தியாகேச பெருமான்ட்ட இந்த கலிபுருஷன் கேட்குறாராம், உங்கள்கிட்ட பக்தி பண்ணுறதுனால உங்களோட அருள்னால எல்லாருக்கும் ஞானம் ஏற்பட்டுறது, தெளிவு ஏற்பட்டுறது, அதனால் நல்ல கதி அடையிறாப்புல ஆகிடுறது. ஆனால் நீங்கள் தான் இந்த காலங்கள் எல்லாமும் படிச்சீர். இதுக்கு முன்னால் வந்த திருநாமங்கள்லாம் சொல்லவும் பட்டிருக்கு, யுகங்களெல்லாம் சிருஷ்டி பண்ணினவர் அப்படின்னு. நீங்கள் தான் இந்த யுகங்கள்லாம் சிருஷ்டி பண்ணி இந்தந்த யுகத்தில் இப்படி இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு எல்லாம் நேதியை நியமிச்சிருக்கள். இது உங்களோட ஆணை. கிருதயுகம்னா இப்படி தான் இருக்கும். அப்போ என்ன கிருதயுகம்னா 100% தர்ம வழியிலே எல்லாரும் இருப்பா. அப்புறம் திரேதாயுகம், அதில் 25% குறைஞ்சி 75% தர்ம வழியில் இருப்பா. அப்புறம் ஒவ்வொரு துவாபர யுகம் அப்படின்னா 50% 50% தர்மம் அதர்மம் அப்படின்னு வந்து கலியில் வரத்தே என்ன, 75% அதர்மம், 25% தான் தர்மம் அப்படின்லாம் நியதி நீங்கள் தான் பண்ணி வச்சிருக்கீள். இந்த கணக்கெல்லாம் யார் போட்டால் நீங்கள் தான் போட்டு வச்சிருக்கீள். அப்படி இருக்கிறதே இந்த என்னோட கலியுகத்தில் என்னோட ஆட்சியில் அதர்மம்தான் தழைச்சிருக்கும்.
அதனால அந்த அறியாமையினால் அந்த மாயையினால் ஜனங்கள்லாம் நல்வழியில் போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். 100 பேர் இருந்தால் இல்லை 25 பேர் தான் நல்லவாளாக இருக்க முடியும். அதனால் நீங்கள் இட்ட ஆணைப்படி தான் இந்த கலியுகங்கிற என்னையும் படைச்சது நீங்கள் தான், எனக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்ததும் நீங்கள் தான். அதனால் என்னோடய வேலையை நான் செய்கிறேன். அப்படி இருக்கிறதே நீங்கள் அதை கண்டு கோபப்படக்கூடாது, கோபிச்சு என்னை தண்டிக்கக்கூடாது அப்படின்லாம் கலிபுருஷன் வந்து சிவபெருமான்கிட்ட கேட்குறார். உடனே தியாகேச பெருமான் சிரிச்சுன்னே சொன்னாராம், நீ சொல்கிறது எல்லாம் நியாயம்தான், நியாயம்தான். அதனால் நான் தான் இப்போ உனக்கு இந்த அதிகாரத்தெல்லாம் கொடுத்துருக்கிறதுனால நீ இனிமேல் இதை பண்ணக்கூடாதுன்னு தடுக்கிறதும் நியாயம் இல்லை. அப்போ ஒன்று பண்ணலாம், நீ உன்னோட கைவரிசையை எங்கெல்லாம் காமிக்கலாம் அப்படின்னு, யாருக்கெல்லாம் என்கிட்ட பக்தி இல்லையோ அவள்கிட்டெல்லாம் காமிச்சுக்கோ. என்னோட பக்தர்கள் அப்படின்னு வந்துட்டால் அந்த இடத்துல உன்னோட கைவரிசை பலிக்காது. அப்படின்னா 75% ஜனங்கள்கிட்ட உன்னோட கைவரிசை பலிக்கும், 25% மக்கள்கிட்ட உன்னோட கைவரிசை பலிக்காது என் அருள் இருக்கிறதுனால அப்படின்லாம் சொல்லி பேசிட்டு உடனே அவர் கலிபுருஷன் என்ன பண்ண விடன்னு போகிறாராம். இதை பெரிய ரிஷிகளுக்கெல்லாம் ஞான திருஷ்டியில் தெரிஞ்சது, என்ன தியாகேச பெருமான்கிட்ட வந்து இப்படி கலிபுருஷன் வந்து இப்படிலாம் பேசிட்டு போகிறாரே அப்படின்ட்டு. உடனே என்ன பண்ணுறா எல்லாரும் தியாகேச பெருமான்கிட்ட வந்து, நீங்கள் இந்த கலிபுருஷனுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பாஷணை நடந்தது, அதில் அதோட பலன் என்ன, எதுக்காக இப்படி வரணும், இப்படி ஒரு காரியம் நடக்கணும், இதோட பலன் என்ன, எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் எங்களுக்கெல்லாம் சொல்லணும் அப்படின்னு கேட்க, உடனே சிவபெருமான் இந்த வந்து கேட்ட ஞானிகளுக்கெல்லாம் ரிஷிகளுக்கெல்லாம் இதை சிருஷ்டி முறையை உபதேசிக்கிறார் அப்படின்னு. அதாவது இந்த யுகங்கள்லாம் முடியறதே பிரளயம் வருது. பிரளய காலத்தில் ருத்ரனா நான் எல்லாத்தையும் விழுங்கிட்டு இவர் என்ன பண்ணுறார், எல்லாம் போயிடுறது. போனால் அந்த பிரளயம் எதனால் வருதுன்னர், ருத்ர கோபம் ருத்ர கோபம் அப்படின்னு வேதமே என்ன சொல்லுது, ஓம் நமோ பகவதே ருத்ராய நமஸ்தே ருத்ரமன்யவே. ருத்ரனே உனக்கு நமஸ்காரம், ஏ ருத்ரனோட கோபமே உனக்கு நமஸ்காரம், அதுக்கப்புறம் உன்னோட வில்லே நமஸ்காரம், இப்படியெல்லாம் போகிறது. அப்படி அந்த எப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, இந்த புராணங்கள்லாம் நமக்கு எதை குறிப்பால் உணர்த்துறது அப்படின்னா, ஒரு விஷயத்தை அழிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா கோபம் வரணும். கோபம் இருந்தால் தான் ஒன்றை சம்ஹாரம் பண்ண முடியும், அழிக்க முடியுமே வழிய ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதே என்ன பண்ணும்னார், உற்பத்தி தான் ஆகும்.
அப்படி நான் கோபத்தினால கோபத்தை வரவழைச்சுண்டு இந்த எல்லாம் லயம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சில காலத்துக்கு என்ன நின்று சும்மா இருந்தேன், உருவம் உடையத்தனும் உருவம் இல்லாதையும் அப்படின்னு நமக்கு புராணங்கள் எல்லாமே அப்படி தான் சொல்லுது. இந்த யுகங்களுக்கெல்லாம் கிருதயுகத்துக்கு எத்தனை காலக்கணக்கு அப்படின்லாம் சொல்லிக்கல. அந்த கலியுகத்துக்கு 4,25,000 சொச்சம் வருஷமாக சொல்லியிருக்கு. கலி கால்னு பேர். இதை 4 பங்காக பண்ணினா அது கிருதயுகத்தில் வருஷம். இப்படி எல்லா வருஷமும் சேர்ந்து இத்தனை சதுர்யுகம் சேர்ந்து இந்த பிரளயம்லாம் ஆனால் எத்தனை காலம் இந்த சிருஷ்டியில் எத்தனையும் இயங்கித்தோ அத்தனை காலத்துக்கு மேலே ஒரு சிருஷ்டியுமே இல்லாத அமைதியாக இருக்கும் அப்படின்னு. அப்படி இருந்தேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், என்னோடய சக்தியினால் மும்மூர்த்திகளை சிருஷ்டி பண்ணி பிரம்மா விஷ்ணு சிவன் எல்லாரையும் தயார் பண்ணி அவளுக்கு அதிகாரத்தை கொடுத்து படைத்தல் காத்தல் அழித்தல் இதெல்லாம் எல்லாம் பண்ணிட்டு இப்படி பண்ணின்னு இருக்கு. அப்படி இருக்கிறதே பிரம்மாவோட மானச புத்திரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரஜாபதிகள், முதல்ல சனகாதி மகரிஷி வந்தால், அப்புறம் பிரஜாபதிகள், அப்புறம் தேவர், கிண்ணரர், யக்ஷர், ராட்சசர் இப்படின்னு பலவிதமான படைப்பு தொழிலெலாம் பண்ணப்பட்டது. பண்ணினத்தோடு இல்லை, இது அத்தனையும் உயிர் வாழறதுக்கு தேவையான உணவெல்லாம் வேணுமே, அதெல்லாமும் இந்த பூமியிலேருந்து வளர்றாப்புல. ஒரு நெல்லை போட்டோன்னா அது வளரணுமே, எப்படி வளர்றது? இந்த பூமியோட சாரத்தினால. இப்படியெல்லாம் நான் இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ணி படைச்சு காய்ச்சி எல்லாம் பண்ணின்னு இருக்கேன். இது இத்தனையிலேருந்து இந்த கலியிட்டேருந்து தப்பிக்கணும்னா ஒன்றே ஒன்று தான் அங்கே வழி. என்னன்னு, எங்கிட்ட பக்தி பண்ணுறது, என்னோட திருநாமத்தை சொல்கிறது. நாம பரத்தைய சாதனனாகி அப்படின்னு அந்த நாம ஜபத்தை விட்டாக்க வேறு கலியில் வழி இல்லை அப்படின்லாம் மகான்கள்லாம் சொல்கிறாரியா. இதைத்தான் உபதேசம் பண்ணுறார் சிவபெருமான். இப்படி சாத்தியர்களுக்கெல்லாம் கூட உபதேசம் பண்ணினதுமே இதே தான் தான் தியாகராஜ லீலையில் காமிக்கிறது. அப்படி நல்வழிப்பட இந்த உலகம் நன்னாய் இருக்க உபதேசம் பண்ண அவர் இன்னும் என்னென்னலாம் பெருமை உடையவருங்கிறத தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.